السلام عليكم ورحمة الله وبركاته. ஆறுகள் ஓர் அருட்கொடை. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சொர்க்கத்தின் மிகச்சிறந்த படித்தரமும் மிக உயர்ந்த படித்தரமும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் சொர்க்கத்திற்கு உண்டு. அதற்கு மேலே அல்லாஹுவின் சிம்மாசனம் இருக்கிறது. இன்னும் அதிலிருந்தே சொர்க்கத்தின் ஆறுகள் பாய்கின்றன. இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 2789 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்பங்களை கொண்டு சூழப்பட்டுள்ள சொர்க்கம், அதில் பிரதானதாக ஆறுகள் அமையப்பெற்றிருக்கின்றன என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். நம்பிக்கை கொண்ட ஆண்களையும் பெண்களையும் அல்லாஹ் சொர்க்கங்களில் நுழைவிக்கச் செய்வான், புகுத்துவான். அதில் நீர் அருவிகள் தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கும். அல் குர்ஆன் அத்தியாயம் 48 சூரத்துல் ஃபதஹ் வசனம் 5 இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. ஆறு என்றால் வழி என்று பொருள் கொள்ளப்படுகிறது. நீர் பாயும் வழி என்றும் அறியப்படுகிறது. அல்லாஹ் நமக்கு வழங்கியுள்ள அருட்கொடைகளில் ஆறுகளும் தமக்கென ஒரு அழகிய இடத்தை கொண்டுள்ளன. மக்களின் நல்வாழ்விற்கும் வசதிக்கும் நீர் ஆதாரம் மிக அத்தியாவசியமான ஒன்று. எனவேதான் உலகின் பல்வேறு முக்கியமான நகரங்கள் ஆற்றின் கரையோரமாக அமைய பெற்றுள்ளன. ஆறுகளின் நீள அகலம் மற்றும் நீரோட்டம் ஆகியவற்றின் அடிப்படையில் அதன் பயன்பாடு அதிகமாகவோ குறைவாகவோ இருக்கின்றது. உயரமான இடத்திலிருந்து கொட்டும் அருவி நீரானது ஆர்ப்பரித்து ஓடி வருவதே ஆறு எனப்படுகிறது. பல சிறிய ஆறுகள் சேர்ந்து பெரிய நதியை உருவாக்குவது உண்டு. சில இடங்களில் பெரிய நதிகள் பிரிந்து கிளை ஆறுகளை உருவாக்குவதும் உண்டு. ஆற்றின் நீர் அளவை கொண்டு வற்றும் ஆறுகள், வற்றாத ஆறுகள் என்றும் வகைப்படுத்தப்பட்டுள்ளன. எல்லா ஆறுகளிலும் மழை காலத்திலும் வசந்த காலத்திலும் அதிகமான நீரோட்டம் இருக்கும். ஆனால் சில ஆறுகள் கோடை காலங்களில் வற்றிவிடுவதும் உண்டு.
ஆரம்ப கால நகரங்களை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அவைகள் ஆற்றங்கரை நாகரீகமாகத்தான் விளங்கி வந்தன. உலகின் பெரும்பான்மையான நாகரீகம் நதிக்கரையில், ஆற்றங்கரையில் தோன்றியதாக வரலாற்று ஆய்வாளர்கள் தெளிவுபடுத்துவார்கள். உலகின் பழமையான நாகரீகமான சிந்து சமவெளி நாகரீகம் ஆற்றங்கரையில் தோன்றிய நாகரீகம் என்று அறியப்பட்டிருக்கிறது. நைல் நதி பண்டைய எகிப்தின் நாகரீகத்தின் முக்கிய காரணியாகும் என்றும் தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இப்படி ஆறுகள் மக்களின் வாழ்வாதாரத்தை வளம் பெற செய்கின்றன. மக்களின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்வதில் அவைகளின் பங்கு மிக அதிகம். ஆறுகள் விவசாயத்திற்கு பயன்படுகின்றன. வனவிலங்குகளின் தாகத்தை தீர்க்கும் நீர்வாழ் உயிரினங்களுடைய வாழ்விடமாகவும் அமையப்பெற்றுள்ளன. குளிக்கவும் மீன் பிடிக்கவும் போக்குவரத்திற்கு போன்றவற்றிற்கும் பயன்படுகின்ற வகையிலே ஆறுகளும் நதிகளும் சில இடங்களிலே இருப்பது உண்டு. நீண்ட காலமாக ஓடி வருகின்ற ஆறுகள் வளமான சமவெளிகளையும் செழிப்பான மணல் பரப்பையும் உருவாக்குகிறது. ஆறுகள் மனித வாழ்வில் பிரிக்க முடியாத அங்கங்கள் என்று சொல்லலாம். மனிதனுக்கு பல பயன்களை பெற்றுத் தருகின்றன. ஆற்றை நம்பி மனிதர்கள் மட்டுமல்லாமல் எண்ணற்ற ஜீவராசிகள் வாழ்ந்து வருகின்றன என்பதையும் இங்கே நாம் அறிய கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஆறுகள் சொர்க்கத்தினுடைய பிரதானமான சுகபோகங்களில் அமையப்பெற்றிருப்பதாக இஸ்லாம் கூறுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா சுவர்க்கத்தின் ஆறுகளில் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த நன்னீரை குடிக்கின்ற வாய்ப்பை நம் அனைவருக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.